ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து நீளமான ஒரு பாலத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வச்சுருப்பார். அந்த பாலத்துக்கு வந்து ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருப்பாங்க. இப்போ அவர் பேர் வச்சதே வந்து அரசியலுக்காக தான், ஓட்டுக்காக தான் வந்து ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி பண்ணார். எத்தனையோ பேர் வந்து இவரை தாண்டி மண்ணுக்காக வந்து உழைச்சவங்க இருக்காங்க, அவங்க பேரை ஏன் வைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி எழுப்பி அதை பற்றி Seeman பேசின அந்த ஒரு முழு காணொலியை இப்போ நம்ம வந்து பார்ப்போம்.
அன்று தீரன், இன்று அவன் பேரன் பிரபாகரன், அவன் மகன் Seeman. ஒரே நேர்கோட்டில், ஒரே ரத்தம், அதே வீரம். வந்ததில்ல வரலாற்றில் தொடர்ச்சியாக நாம் புறக்கணிக்கப்படுகிறோம். நிறைய பேசலாம். அவனுடைய வீர வரலாறு என்பது அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் பேசி முடிக்கக்கூடிய ஒன்று அல்ல அல்ல. அது நீண்ட நெடிய பெரும் பயணம். அவன் பிள்ளைகள் நமக்கு போட்டு வைத்திருக்கிற பெரும் பயணம், ஒரு வீரியமிக்க விடுதலையை நோக்கிய பாதை அது. இன்னைக்கு பேசினாங்க என் தம்பி எல்லாம், ஹிமாயன் கபீர் கூட சொன்னார், கோவையில் ஐயா C T Naidu, G T Naidu அவர் பேரை அந்த ரெண்டாயிரம் கோடி ஏறக்குறைய ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி கிட்ட அரசு காசை செலவு பண்ணி ஒரு மேம்பாலம் கட்டியிருக்கிறார்கள். அதற்கு ஜி டி நாயுடு என்ற பெயர் வைக்கிறார். நாயுடு என்பது சாதி பேர் இல்லை, சயின்டிஸ்ட் பேர் என்பதை நான் இப்போதுதான் நான் அவர்கள் சொல்லி அறிகிறேன். எப்படி இருக்கு பாருங்க, நாயுடுங்கிறது சாதி பேராம், Seeman உக்கு மட்டும் அது சாதி பேர் என்று தெரிகிறதே. அங்க ஒருத்தர் இருக்காப்புல வரலாற்று பேராசிரியர், மீசியை முறுக்கணும்லாம் வீரம்னு பேசுறான். ஐயோ, அப்ப சுபாஷ் சந்திர போஸ் மீசையே வைக்கல, அவன் வீரன் இல்லையா? டேய், வீரம்ங்கிறது மயிர்ல இல்லடா, உயிர்ல இருக்குடா. டேய் பைத்தியக்கார பையில இருக்கு, அப்படியே முறிக்கிறது, பேர்ல வேற வச்சுக்கிறது. அங்க போய் அவங்க பாட்டம் புலித்தேவனை Seeman எப்படி கூப்பிடுவார்? நீ சகாதேவன் மகாதேவன் எப்படி கூப்பிடுவ? சகா வாங்க, சகா வாங்க, மகா அப்படி கூப்பிடுவியா? வரலாற்றுல எனக்கு ஒரு பாட்டன் இருக்கான் வந்தியத்தேவன், அவனை வா வந்தி வந்திம்பியா, வா வந்து இரு குந்திம்பியா. ஏன்னா டேய் உங்களை ஏன்டா இப்படி போய் இப்படி இப்படி திரியிறிய? ஒரு படி எச்சி சோறுக்கு எம்பிட்ரா பேசுறிய நீங்க. ஏ கொடுமை கொடுமையா இருக்கு. எங்க அப்பா மணியரசன் சொல்ற மாதிரி இந்த அறிவாலய தின்னச்சோறுகளால நமக்கு பெரிய பிரச்சனை இருக்கு. நீங்க தான் போய் பொழைச்சிட்டு போங்கன்னு விட்டோம்ல, அப்புறம் அங்க போய் புலித்தேவனை எப்படி சொல்ல? பைத்தியக்காரன் பேரே புலித்தேவன்டா, வந்தியத்தேவன் மாதிரி புலித்தேவன்.
நாயுடு என்பது அது வந்தது சாதி பெயர் இல்லை, அது விஞ்ஞானியின் பெயர். என்ன கண்டுபிடிச்சாருன்னு கேட்டேன், அதைத்தான் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கிறான். இந்த பாலத்துக்கு எதுக்கு பேர்? அது ஐயா ராமசாமிக்கு மணியம்மைக்கும் இடையில ஒரு நட்பு பாலமாக அவர் இருந்தார், அதனால் அந்த பாலத்திற்கு பேர். இதை நான் சொல்லல, எங்க மாமா காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க, திருச்சி வேலுச்சாமி எங்க மாமா, அவங்க தான் சொல்ற அந்ததுக்காக நன்றி கடனுக்கு வச்சிருப்பாங்கன்ட்டு. அதனால அவரை போட்டு மொக்கிறாங்க. இந்த நான் சொல்றேன், என்னை மொய்யி பார்ப்போம், எதற்காக பாலத்துக்கு பேர் வச்சா? அவர் தான் அந்த அதை கட்டி கொடுத்தாரு, பள்ளிக்கூடத்தை. அது வையி வையே நான் கேட்டேன்னா சொல்லு. துரைசாமி தானே அவர் பேரு, துரைசாமி கோபால்சாமி கோ துரைசாமி பாலம் அப்படின்னு ஏதோ ஒரு பள்ளிக்கூடம் ஒரு கல்லூரி வச்சுட்டு போ. நீ வன்மையா செய்கிறாய். ஏவா வேலு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருப்பதால் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய். என் நிலத்தில் என் பணத்தில் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய். வேளாண்மைக்கு நாராயணசாமி நாயுடு தவிர யாரும் போராடவில்லையா? தொடர் வண்டியின் மேம்பாலத்திற்கு நாராயணசாமி நாயுடு பெயர் வைக்கிறாய். இங்கே சிடி நாயுடு, அங்க நாராயணசாமி நாயுடு. அப்ப நாயுடுகளின் ஓட்டை குறிவைக்கிறாய். இந்த மானங்கட்ட தமிழ் மக்கள் மறந்து விட்டு உனக்கு ஓட்டு போட்டுருவான்னு நினைச்சு போய்க்கிறேன். அப்ப எங்க அப்பா நம்மாழ்வாருக்கு என்ன பேரு? இப்ப வையி எனக்கு என்ன அடையாளம் வச்சிருக்க? கொங்கு மண்டலம் சேர நாடு என்றாலே எனக்கு வீர பாட்டன் தீரன் தான் எனக்கு நினைவுக்கு வரும். தண்ணீர் தாழ்தளத்தை நோக்கித்தான் பாயும் அறிவார்ந்த பெருமக்களே, தாழ்தளத்திலிருந்து மேட்டுக்கு பாய்கிற தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அடைய கட்டி ஏத்திய அரியன் என்னுடைய பாட்டன் காளிங்கராயன் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் மறந்துவிடக்கூடாது. அவன் எப்படிப்பட்ட தன்மானமிக்க சிங்கம் பாரு. அவனை ஆத்தா ஆடு வச்சிருக்க அந்த ஆடு மாடை வித்துவிட ஆரம்பிக்கிறான். அணையை கட்ட கட்டி அணையை கட்டிட்டு காளிங்கராயன் அவன் சொந்தம் ஜாதி பந்தம் அவன் சொந்த பந்தம் சுத்தி நிலத்தை வச்சிருக்கிறதுனால கட்டியிருக்கான் பாலத்தினோன. ஒரு சொட்டு தண்ணிய நானோ என் சொந்தங்களோ இந்த தண்ணியை பாசனத்துக்கு பயன்படுத்தி விட மாட்டோம்னா அந்த இடத்தை விட்டு வேற ஊருக்கு குடிபெயர்ந்த வேண்டாம் நம்ம பாட்டன் காளிங்கராய். அவன் பேர் அவன் பேருக்கு அந்த பாலம் தகுதி இல்லையாடா? அவன் கால் தூசுடா, அது வைக்க கூடாதா? கழுத்து இறுகி சாகும் போது அவன் வீர பெருமகன் மூச்சு இந்த நிலத்துல உழவுதடா, வீர பெரும்பாட்டன் தீரன், அவன் பேரை வைக்க கூடாதா? அடிக்கும் போதும் கொடியை விளவிடாமல் பிடித்து செத்தானடா கொடிகாத்த குமரன், அவன் பேரை வைக்க கூடாதா?
அன்னமார் தம்பிமார் என்று போற்றப்படுகிற எங்களது மூதாதைகள் பொன்னர் சங்கர் பெயரை வைக்கக்கூடாதா? எங்களுக்கு அடையாளமே இல்லையா? திட்டமிட்டு நீங்கள் உங்கள் அதிகாரத்தில் உங்கள் அடையாளத்தை நிறுவ நினைக்கிறீர்கள். நாங்கள் அதை தகர்த்து எங்கள் தாய் நிலத்திலே எங்கள் அடையாளத்தை நிறுவ நினைக்கிறோம். இதுதான் இங்கே போர், திராவிட தமிழிய போர். அதான் இந்த போர். இங்க இடையில எவனுக்கும் சண்டை கிடையாது. இங்க நாங்க தான் போட்டி, நீங்க தான் போட்டிங்கிறவன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல, ஈரோடு கிழக்கு தேர்தல எல்லா பேரும் ஓடி போயிட்டா கோழை நாய்களா. எங்கடா போனீங்க? எங்கடா போனீங்க? ஒன்னி கொண்டி கருணாநிதி மகனும் பிரபாகரன் மகனும் நின்னம்டா ஈரோடு கிழக்குல. எங்கடா போன? எங்களுக்கு தான் போட்டி. எங்கிட்டு ஆட்டு குடல் போட்டியா இல்ல எந்த போட்டி இது? எங்க போட்டி? நின்னு விளையாடுவோம். நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயக்காரன்ல ஐயாயிரம் மீட்டர் நின்னு நிதானமா ஓடி வெற்றி கோட்டை தொடுவேன். எவனும் குறுக்க வரப்போறதில்லை. ஓடிக்கிட்டே இருப்போம். நாங்க சலிக்காதவர்கள். காரணம் எங்கள் முன்னவர்களின் மரபணு. விழுவோம் விதையாய், எழுவோம் விடுதலையாய். இது எங்கள் பரம்பரை முழக்கம். அப்படிதான் வந்திருக்கோம்.